ஒரு மழை பொழியும் இரவு. சென்னை நகரம் முழுக்க குளிர்ந்த காற்றும் சாரலும் பரவியிருந்தது. வேலன் என்பவர் ஒரு புத்திசாலி வக்கீல். அவன் குற்றங்கள் பற்றி விசாரிக்க மிக்க ஆர்வம் கொண்டவனாக இருந்தான். அவனது கணினியில் ஒரு மின்னஞ்சல் வந்தது. மின்னஞ்சலில் எழுதியிருந்தது, நான் சிக்கிக் கொண்டு விட்டேன். தயவு செய்து என்னை மீட்டிடுங்கள். நேரம் குறைந்து வருகிறது. அதை படித்த வேலன் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டான். யார் அனுப்பினார்கள்? ஏன்? அந்த செய்தியுடன் ஒரு புகைப்படமும் இருந்தது. அதில் ஒரு சிறுமி மிகவும் சோகமாகவும் பயமாகவும் இருந்தாள். ஒரு இருண்ட அறையில் இருந்தாள். அவள் பின்னால் ஒரு சுவரில் ஒரு சிறிய பேனரில் சுந்தரம் டிரேடர்ஸ் புழல் என்று எழுதியிருந்தது. இது வேலனுக்கு ஒரு மர்மமாக இருந்தது. அவனோடு இந்த விசாரணையில் எப்போதும் உதவி செய்யும் அவன் நண்பர் சஞ்சய், ஒரு சிறந்த கணினி நிபுணர். நாம் இந்த புகைப்படத்திலிருந்து அந்த இடத்தை கண்டுபிடிக்கணும், வேலன் உறுதி செய்தான். வேலன் மற்றும் சஞ்சய் அந்த புழல் என்ற இடத்தை கூகிளில் தேடினர். அவர்கள் சுந்தரம் டிரேடர்ஸ் என்பது பழைய ஒரு குடிநீர் பாட்டில் கம்பெனி என்பதை கண்டுபிடித்தார்கள். அந்த இடத்துக்கு இருவரும் மழையில் பைக்கில் சென்றார்கள். அங்கே அவர்கள் ஒரு பழைய கட்டிடத்தை கண்டார்கள். வெளியேயே பூட்டியிருந்தாலும் உள்ளே ஒரு சிறிய சத்தம் கேட்டது. யாரோ இருக்கிறார்கள், சஞ்சய் சொன்னான். வேலன் மெதுவாக கதவைத் தட்டினான். உள்ளே யாராவது இருக்கிறீர்களா? சிறிய குரல் ஒன்று வந்தது. நான் நீலா, தயவு செய்து என்ன மீட்டிடுங்கள். நீலா ஒரு புத்திசாலி ஆராய்ச்சியாளராக இருந்தாள். அவளுடைய கண்டுபிடிப்பை சில மோசமானவர்கள் திருட முயன்றனர். அதற்காக அவளை இங்கே அடைத்து வைத்தனர். வேலன், சஞ்சய் இருவரும் போலீசாரிடம் புகார் கொடுத்து நீலாவை பாதுகாப்பாக மீட்டார்கள். நீலா உண்மையை வெளிப்படுத்தினாள். அவளை அடைத்தவர்கள் அவள் சொந்த அப்பாவுடைய பழைய நண்பர்கள். அவர்கள் நல்லவர்கள் போல் நடித்தும் பின்னால் மோசமான வேலைகளை செய்தவர்கள். வேலன், சஞ்சய், நீலா மூவரும் இணைந்து அந்த மோசமானவர்களை தடுத்து நிறுத்தினர். முடிவில் நீலா மீண்டும் ஆராய்ச்சியில் கலந்து கொண்டாள். சஞ்சய் பள்ளிக்குச் சென்று கணினி போட்டியில் வென்றான். வேலன் இன்னும் விசாரணைகளுக்கு தயாராக இருந்தான். பயப்படாம இருங்க, நடந்துவிடும். நியாயம் எப்போதும் ஜெயிக்கும்.